அடுத்ததாக மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுனந்தா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த தேர்தலுக்கு முந்தின சில மாதங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 அதிகாரப்பூர்வ கணக்குகள் வந்து எடுத்துட்டாங்க. மெட்டால இருந்து இன்ஸ்டாகிராம், இப்ப மெட்டா, முன்னாடி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அப்புறம் வந்து வலையொலிகள் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட வலையொலிகள் வந்து தடை செஞ்சாங்க. அதெல்லாமே மீட்டுட்டோம். இப்ப இந்த தேர்தலுக்கு பெரும் தலைவலியா இருக்கிறது வந்து நம்மளோட எழுச்சியோட கணக்கு தான். 9 கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கு. தம்பி இடும்பாவனம் கார்த்தியோட கணக்குகள் 9 கணக்குகள்லயும் வந்து எங்கெங்கிருந்தோ ஆரம்பிப்போம், வேற வேற நாடுகள்ல இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் ப்ளூடிக் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தம்பியோட குரல் வந்து இன்ஸ்டாகிராம் வலையொலியில வந்து வலையொலிகளையோ எதுலயோ ஒண்ணு ஒலிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு உறுதியோட இருக்காங்க. இந்த 9வது கணக்கு வந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அவங்க கையில கொடுக்கல இன்னும். ஏன்னா அவன் படம் போட்டாவோ இல்ல இடும்பாவனம் அப்படின்ற பெயர் போட்டாவோ அந்த கணக்கு வந்து போயிருது. இது ஒரு வேற ஏதாவது பெயர் வச்சுக்கலாம், கார்த்தி எஃப்சின்னு கொடு, அபிஷியல்னு கொடு, ஏதோ ஒண்ணு கொடு, வேற ஏதாவது ஒண்ணு கணக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா அதை கேட்க மாட்டேன். நான் அதே அடையாளத்தோட என்னோட ஊரோட அடையாளத்தோடையும் கார்த்தின்னு சொன்னாதான் எனக்கு தெரியும், அதே அடையாளத்தோட தான் பயணிப்பேன் அப்படின்றதுனால அந்த கணக்கு வந்து கையிலேயே நான் கொடுக்காம வச்சிருக்கேன். என்கிட்ட தான் அந்த கணக்கு இருக்கு. நாங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கோம் ஐடி விங்ல இருந்து. இவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான அன்னைக்கு வந்து அந்த 9வது கணக்கு தொடங்குறோம், இன்ஸ்டாகிராம்ல அது போயிடுது. ஆனா தம்பியோட அந்த வலையொலியில இது மக்களரங்கம்ல பேசின அந்த ஒரு நிகழ்வோட அந்த வீடியோ மட்டும் 10 மில்லியன் வியூஸ் போயிருக்கு ஒரு நாள்ல. அவன் இன்ஸ்டாகிராம்ல இல்ல, அவன் பிரசன்ஸே இல்ல, வெறும் ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் எழுதிட்டு இருக்கான், அவன் பிரசன்ஸே இல்ல. ஆனா 10 மில்லியன் வியூஸ் வந்து போற அளவுக்கு அவனோட வலையொலியில இருக்கிற கருத்தையும் அவன் பேசின கருத்தையும் இணைச்சு இணைச்சு ஃபேக்ட் செக், இந்த ஃபேக்ட் செக், அந்த ஃபேக்ட் செக், அத்தனை ஐடிக்கள், அவ்வளோ வீடியோ எடிட்ஸ், இத்தனை எது ட்ரெண்ட் ஆகுதுன்றது எல்லாருக்கும் முன்னாடி நமக்கு தான் தெரியுது. அந்த ட்ரெண்டிங் கண்டென்ட்டோட ஒரு வீடியோ எடிட் பண்றதாகட்டும், இல்ல அண்ணன் வந்து 10 வருடத்துக்கு முன்னாடி அந்த கருத்தை வந்து குறிப்பிட்டு பேசியிருப்பாரு, அதை வந்து இணைச்சு இப்ப நடக்கிற நிகழ்வுகளோட அதை இணைச்சு போடுற அந்த எடிட்ஸ் ஆகட்டும், எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ்? எதிர்கட்சிக்காரனுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த டேட்டா பேஸ் தான். எங்க இருக்கு உங்க டேட்டா பேஸ்? எங்க டேட்டா பேஸ் எல்லாமே முன்னாடியே இருக்கு.
அண்ணா எப்ப இந்த தகவலை வந்து நீங்க பேசுனீங்க அப்படின்னு கேட்டா அது கரெக்டா அந்த நிகழ்வோட தேதியோட குறிப்பிட்டு சொல்லுவாரு. தங்கச்சி இங்க பேசியிருப்பேன், அந்த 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 மாதத்துல அந்த இதோட இணைச்சி கொடுங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு, அதை தேடி போனா அபிஷியல் ஐடியே இல்லை. அபிஷியல் யூடியூப் 2 தடவை முடக்கிட்டாங்க, இது 3வது போயிட்டு இருக்கு. அது மானிட்டைசேஷன் கட்டு. மாவீரர் நாள் அன்னைக்கு மட்டும் 30 தடவை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ரிப்போர்ட். பிரபாக் தெரியும், அது எப்ப வேணா அந்த முடங்குற இது இருக்கு. எந்த வலையொலிகளுமே அபிஷியல் யூடியூப் சேனல்ஸ் எதுவுமே மானிட்டைஸ் ஆகுறது இல்லை. ஏன்னா தொடர்ச்சியா நம்ம வந்து தலைவரோட படத்தை காணொலிகளை வந்து தொடர்ச்சியா அதை தவிர்க்க முடியாத, நம்ம அதை பண்ணியே தான் ஆகணும். ஆனா அந்த மானிட்டைசேஷன் இல்லாத ஒரு குருட்டு நம்பிக்கையில ஓடுற மாதிரி தான் நம்மளோட வலையொலிகள் எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த டேட்டா பேஸ் பத்தி நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப அடுத்து நமக்கு கொடுத்திருக்கிற வேலை வந்து காணொலி உருவாக்கம். இந்த காணொலிகளுக்கு வந்து நம்ம தரவுகளா பேசணும், அப்புறம் வந்து அண்ணன் கருத்துக்களை வந்து எடுத்து பேசணும் அப்படின்றத தாண்டி இந்த டேட்டா பேஸ்ல ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். எந்த தரவை நீங்க எடுத்து பேசினாலும் அதை வந்து சரிபார்த்து கொள்ளுங்கள். காணொலிகள் வந்து ஏற்கனவே இருக்கு. இன்னொன்னு சொல்லணும், இந்த வலையொலி முடக்கம் வந்து பசங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு, தம்பிகளுக்கு. வலையொலி, இன்ஸ்டாகிராம் இது எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத ஒரு தடவை சரி பார்த்துக்கோங்க. வலையொலி முடங்கின பின்னாடி வந்து தளர்வடையாதீங்க. 90 நாட்களுக்குள்ள வந்து அதை மீட்டுருவாக்கம் செய்துக்கலாம். வலையொலி முடங்கிருச்சா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. நான் ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் அக்யூமுலேட் ஆயிருக்கேன். இது அபிஷியலா நம்மளோட அதிகாரப்பூர்வ கணக்குகளை விட எடிட்ஸ் போடுற பசங்க, இன்ஸ்டாகிராம்ல பயணிக்கிற பசங்களோட வலையொலி பின்தொடர்பாளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. இது நம்ம கட்சியில மட்டும்தான். அவன் மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸை வந்து வாங்கி வச்சிருக்கான். ஆனா நம்ம கட்சியில தான் நம்ம அண்ணன் கணக்குல இருக்கிற பின்தொடர்பாளர்களை விட நம்ம அண்ணனோட உரைகளை வந்து எடிட் போடுற அந்த பசங்களோட பின்தொடர்பாளர்கள் தான் அதிகமா இருக்கு. அவங்க பார்வைகள் தான் அதிகமா இருக்கு. அப்ப அவன் உள்ள வாங்கிட்டான், அவனால நகரவே முடியல. அந்த உள்வாங்கியதை தொடர்ச்சியா காணொலிகளா எடிட்ஸா போட்டுக்கிட்டே இருக்கான். ஏன் இரவுல வேலை செய்யறாங்க அப்படின்னா அந்த மனுஷன் தூங்குறதே கிடையாது. 2 மணிக்கு வந்து ஸ்டேட்டஸ் போடுவார். எப்ப அன்னைக்கு வந்து காணொலி வந்து நம்ம கிட்ட வர்றதுக்கு முன்னாடி அவர்கிட்ட போய் சேர்ந்துரும். எப்படியா அவர் வந்து ஸ்டேட்டஸ் போட்டுட்டே இருப்பார். என்ன அண்ணன் 2 மணிக்கு வாய்ஸ் அனுப்புறாரு, 2 மணிக்கு எனக்கு பதில் சொல்லியிருக்காருக்கா அப்படின்னு. அப்ப எல்லாரோட இதுவும் வந்து ஒரு கண்காணிப்பு வட்டத்துக்குள்ள இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. எந்த காணொலிகள் நீங்க எப்படி போட்டாலும் அண்ணன் கைக்கு அவரோட கைபேசிக்கு போயிடும். அதை நம்ம அனுப்பணும் இல்ல நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. யாழினி அப்படி ஒரு ஃபைண்ட் தான். இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் நிறைய அவங்களோட திறமைகளை அண்ணனோட கருத்துக்களை வந்து உள்வாங்கிட்டு உரைகளை உள்வாங்கிட்டு உள்ள வந்து பேசுறாங்க. தைரியமா ஒரு கேமரா எடுத்து பேசுறது வந்து எனக்கு இன்னுமே வந்து பழக்கப்படாத ஒண்ணு. நானே நிறைய தடவை பயிற்சி எடுத்துட்டு தான் அந்த வேலையை பாக்குறேன். அப்ப இத்தனை தம்பி தங்கைகள் வந்து அந்த காணொலியை உருவாக்கம் வந்து நீங்க செய்யறது வந்து இனிமே வந்து அந்த ஷார்ட் ரீல் கண்டென்ட் ஃபார்மேட்டை மட்டும் ஃபாலோ பண்ணாதீங்க, கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு பேசுங்க அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை. இன்னொன்னு, நம்ம வந்து ஹேஷ்டேக்ல வந்து ரொம்ப கவனம் செலுத்தி இது வரைக்கும் அந்த ஹேஷ்டேக்கு பின்னாடி இருக்கிற வேலைகளை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு கீச்சக பரப்புரை அப்படின்றது வந்து இணையத்துல வந்து நம்ம தயாரிப்பு முறை ஒண்ணு வச்சிருக்கோம். இப்ப 2022 வந்து ஃபார்மர்ஸ் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒண்ணு பெருசா நடந்துச்சு. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து நிறைய பேர், ஹரியானா பஞ்சாப்ல இருந்தெல்லாம் வந்து நிறைய விவசாயிகள் வந்து படையெடுத்து டெல்லியில போய் ஜந்தர் மந்தர்ல வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இந்த ஃபார்மர் ரெவல்யூஷனுக்கு கீச்சகத்துல உதவி புரிஞ்ச சில சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் மேல கேசஸ் வந்து போடப்பட்டிருக்கு. அவங்க எதுக்காக வந்து அவங்க சிறைப்படுத்தப்பட்டாங்க? இன்னும் நிறைய பேர் வெளியே வரல. மாணவிகள் டூல் கிட் அப்படின்றது, இந்த டூல் கிட் ஃபார்மேஷன், இந்த டூல் கிட் கண்டென்ட்டை வந்து முதல்ல ஆரம்பிச்சதே Naam Tamilar Katchi தான். ஏன்னா காணொளிகளை வந்து எடுத்து வச்சுப்போம் தரவுகளா, அப்புறம் கீச்சகளை வந்து எழுதி வச்சுப்போம். 248 வார்த்தைகளுக்கு மேல ஒரு கருத்தை உன்னால சொல்லவே முடியாதுன்னா நாம தான் அதிகமா 5 லட்சம் ட்வீட் போட்டுருவோம். ஒண்ணுமில்ல, கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இணைய பரப்புரை உலக அளவுல பேசப்பட்டுச்சு. அது வந்து நம்ம மாநில முதல்வரை எதிர்த்து ஒரு பரப்புரை நம்ம செஞ்சோம். அந்த பரப்புரை வந்து மிக மிக அதிக அளவுல பேசப்பட்ட பரப்புரை. இதுல வந்து ஒண்ணும் இல்ல, அவங்களோட கருத்துக்கள் இருக்கு இல்லையா, இது எதை வந்து நம்மளால காசு எதுவும் செலவு பண்ணிக்க முடியாது, ப்ரமோஷன்ஸ் எதுவுமே நம்ம வந்து கொடுக்க முடியாது, நம்மளால ஃபாலோவர்ஸ் வாங்க முடியாது, நம்மளால வியூஸ் வாங்க முடியாது, நம்மளோட ரீட்வீட் பண்ற அந்த கெப்பாசிட்டியும் லிமிடெட் ஐடிஸ் தான் இருக்கு. அப்ப எதனால அது போச்சுன்னா, அவங்க வந்து தொடர்ச்சியா பதிவிட்டுட்டே வருங்க. திமுகவினர் உள்ளார வந்துட்டாங்க. பெரிய நிறுவனங்கள்ல இருக்கிறவங்க, அந்த பிரசாந்த் கிஷோர் என்ன எங்க இருந்தான், அங்க இருந்தான். அப்ப அவனுங்க வரும்போது அவனுங்களோட கருத்துக்களை மறுபதிவு செஞ்சு நம்ம ஹேஷ்டாக்கோட நம்ம கருத்துக்களை பதிவு செஞ்சா அந்த எண்ணிக்கை அதிகமாகும் அப்படின்ற நுட்பத்தை வந்து நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு தான் வந்து அந்த இடத்துல வந்து 5 லட்சம் ட்வீட்ஸை வந்து பதிவு செஞ்சோம். தலைவர் பிறந்த நாளுக்கும் சரி, அண்ணன் பிறந்த நாளுக்கும் சரி அதிக அளவுல கீச்சக கணக்குகளை வந்து பதிவு செஞ்சோம். நான் ரொம்ப எதிர்பார்த்த நபர் வரவே மாட்டார்னு நினைச்சேன், அண்ணன் மணிசெந்தில் வந்திருக்காங்க.
கீச்சகம் மட்டும் இல்லாம ஒலி காணொலி வடிவில் மட்டும் நம்ம வந்து செயல்பட்டு இருக்கிற மாதிரி இப்ப இருந்தாலும், முன்னாடி இருந்தே கட்சி தொடங்கின காலத்துல இருந்து நிறைய கட்டுரைகள் எழுதி கட்சியினோட நிலைப்பாடு இப்படியாக தான் இருக்கும், இப்படிதான் வந்து அண்ணனோட நிலைப்பாடு வந்து அடுத்தடுத்து மாறப்போகுது, இல்ல நிலை பெற்று இருக்கும். அதை வந்து நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கருத்துக்களை பேசுங்க, சொல்லுங்க, வெளியில பதிவு செய்யுங்க அப்படின்றது கட்டுரைகளாக அந்த பதிவுகள் ஃபேஸ்புக் அந்த டேட்டா பேஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான டேட்டா பேஸ். இன்னுமே கட்டுரை எழுதுறது வந்து அண்ணனும் விடல, நிறைய பேரும் வந்து இன்னும் எழுதிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க இந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா நமக்கான
நமக்கான கருத்தியலையும் வச்சு நம்ம என்ன மாதிரி ஒரு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமான ஒரு தெளிவுபடுத்துதல் இருக்கு. உரைகளை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம், அதே சமயம் எழுத்து வடிவில் இருக்கிற நிறைய போஸ்ட் அண்ட் இது கட்டுரைகளையும் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன். அதை நிறைய எழுதவும் செய்யணும்னு நினைக்கிறேன். இன்னுமே ஃபேஸ்புக்ல மெட்டால எழுதுற அந்த கான்டென்ட்டுக்கு வந்து வேல்யூ இருக்கு. அதனால கட்டுரைகள் எழுதுறவங்க கட்டுரைகள் எழுதுங்க, இதுதான் நம்மளோட நிலைப்பாடு அப்படின்றது தெளிவுபடுத்த விரும்புறவங்க அதை வந்து சரி பார்த்துட்டு அதையும் செய்யுங்க. இன்னொன்னு வந்து கடந்த 2 வருஷத்துல இந்தோனேஷியால இதுல பங்களாதேஷ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் வந்துச்சு. அதாவது மான்சூன் ரெவல்யூஷன், புரட்சி, அரசியல் புரட்சி வந்துச்சு. அவங்களோட அதிபரை வந்து அவங்க வந்து வெளியேற்றினாங்க. யாரு அப்படின்னா ஜென்சி. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணும் இல்ல, எல்லா வலைதளத்திலையும் அரசாங்கத்துக்கு எதிராக கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. நிறைய கரப்ஷன் இருந்துச்சு, அதை வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. அரசாங்கம் வந்து இன்டர்நெட்டை வந்து 8 நாளைக்கு வந்து தடை பண்ணிட்டாங்க. இந்த 8 நாள் வாட்ஸ்அப் இல்லாம, ஃபேஸ்புக் இல்லாம, மெட்டா இல்லாம நம்ம கருத்தியல் எப்படி கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா அவங்க வந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு மாத்திட்டாங்க. அவங்க வாட்ஸ்அப்லயே பயணிக்கல. கருத்து பரிமாற்றம் வந்து நமக்கே இருக்கிறதோ அதிகமா வாட்ஸ்அப் தான் பயன்படுத்துறோம். டிஸ்கார்ட் சேனலுக்கு மாத்தினாங்க. அந்த டிஸ்கார்ட் சேனல் போய் அதுவும் அவங்களோட அந்த கண்ட்ரி கோடை வச்சு அவங்களால பதிவு போட முடியாது, VPN download பண்ணிட்டாங்க. இதே தான் நானும் சொல்றேன், நம்ம வந்து தகவல் தொழில்நுட்ப பாசறை ஒரே இடத்துல தேங்கவே முடியாது. நம்ம அடுத்தடுத்த பிளாட்ஃபார்முக்கு போகணும். ஏஐ பத்தி 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கட்டுரை எழுதினேன், டீப் ஃபேக் டெக்னாலஜி பத்தி. அண்ணன் மற்றும் கட்சியினர் எல்லார பற்றியும் ரொம்ப அவதூறான மீம்ஸ் வந்து வெளிவந்துட்டே இருந்துச்சு. இந்த ஏஐ வந்து மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை தான் நமக்கு கொடுப்போம் அப்படின்னு. ஆனா ஏஐ வந்து அழகா வந்து கை கொண்டது வந்து Naam Tamilar Katchi தான். சூப்பரா வந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இப்ப தினமுமே நம்ம மாநாட்டுக்கான காணொலிகள் வந்து ஏஐல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்மளால வந்து ஷூட் பண்ண முடியாது. உட்காந்து ஒரு ஷூட் ஸ்பேஸை வச்சு அங்க வாடகை கொடுத்து நடிகர்களை நடிக்க வச்சு அம்பாசிடரை வந்து கூட்டு வந்து ஒரு விளம்பரத்துக்குன்னு நடிக்கிறவங்களை கூட்டிட்டு வந்து நம்மளோட கருத்தியலை அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு அப்ப நம்மளே நடிகர்களா மாறுறோம். நம்ம கையில இருக்கிற மொபைல் தான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஆயுதம். அதை வச்சு நம்மளே இது பண்ணோம். பேரறிவாளன் தம்பி அவன் பண்ண ஒண்ணு 3 அவன் ஃப்ரெண்ட்ஸோட வச்சு அந்த இது மில்லியன் கணக்குல வைரல் அது.
ஒண்ணுமே இல்ல, அவன் ஆட்டோல போய் அவன் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசினான். அவன் சும்மா இருக்கிற ஆட்டோல. அது மில்லியன் கணக்குல போயிருக்கு அந்த காணொலி. 3 காணொலி தான். அதுதான் வந்து நமக்கு இருக்கிற அந்த சோசியல் மீடியா பவர். சரியான கருத்துக்கள் சரியானவர்களை எல்லாரையும் சென்று சேர்ந்துட்டே இருக்கும். கோவை வந்து அந்த இடத்துல வந்து அண்ணன் சொல்ற அந்த சமூக வலைதள புரட்சிக்கு முதல் அடித்தளமா இருந்தது கோவை தான். அதனால கோவை உறவுகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் சார்பாக. இதே மாதிரி ஒரு ஒரு கவர்மெண்ட்லயும் நம்ம பாக்குறோம், மேல நாடுகள்லயும் மற்ற நாடுகள்லயும் ஒரு ஒரு அரசாங்கத்தையே வந்து புரட்டி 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 போடுற ஒரு வலிமையான ஒரு ஆயுதமா சமூக ஊடகத்தை வந்து பயன்படுத்துறாங்க. இங்க இருக்கிற எல்லாமே வந்து நமக்கு கண்டென்ட்டே தேவையில்லை. கண்டென்ட்டே ஒரு கண்டென்ட் இன்ஜின் வந்து அண்ணன். அதான் சொல்றேன், எப்ப எந்த மேடை ஏறினாலும் புதுசா ஏதோ ஒரு தகவலை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா. பழைய தகவல்களை புதுப்பிச்சு சொல்றதுலயும் அவரை மிஞ்சி போன ஆளுங்களே இல்ல. பாட்காஸ்ட் மாதிரி கேட்போம் நாங்கெல்லாம். 8 மணி நேரம் ஏதோ ஒரு வேலை இருக்கும், ஒரு பயணம் இருந்துச்சுன்னா எல்லாரும் சொன்னாங்க 8 மணி நேரம் 9 மணி நேரம்லாம் கீச்சுக்கள் எழுதணும். அதுக்கு வந்து அவரோட உரைகளை நம்ம தொடர்ச்சியா கேட்டுட்டே இருக்கணும். அது மண்டைக்குள்ள ஓடிட்டே இருந்தாதான் நம்மளால கீச்சுக்கள் எழுத முடியும். இல்ல ஏஐக்கு ப்ராம்ப்ட் கொடுக்கணும்ல, ஜிபிடியை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம். அவர் குரல் மாதிரி ஏன் ஒலிக்குது, லிப்சிங்க் ஏன் ஆகுது அந்த ஆங்கில வீடியோக்கள்? அண்ணன் ஜெயசீலன் அண்ணன் கேட்டார், ஏன் லிப்சிங்க் ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சின்ன மலிவான சாஃப்ட்வேரை தான் வச்சு ட்ரெயின் பண்ணோம். அது ஓப்பன் சோர்ஸ்ல அவைலபிள் சாஃப்ட்வேர் தான் அது. அதுக்கு வந்து ஒரு 3000 ரூபாயில இருந்து 4000 ரூபாய் வந்து நாங்களே சந்தா வசூலிச்சு அதை வந்து பே பண்ணிக்கிறோம். அந்த மலிவான அந்த சாஃப்ட்வேரை நாங்க ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அது அவரோட குரல் மாதிரியே ஒரு குரலை வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணிருச்சு. இந்த ஏஐ மிக அழகாக கையாள்வது வந்து நாம தான். எல்லாரும் அவதூறுக்கு கையாளுறாங்க, ஏதோ ஒரு கண்ட கருமணத்தை வந்து ஏஐ வச்சு பண்றாங்க. ஆனா அதை வந்து ஒரு பாசிட்டிவ் வெப்பனா வந்து பயன்படுத்துறது வந்து நாம தான். அந்த ஆங்கில காணொலிகள் வந்து ஹிந்திலையும் போடணும்னு கேக்குறாங்க. யார் அப்படின்னா ஹிந்தி இன்ஃபுளுசர் வந்து ஒரு டைரக்ட் மெசேஜ் அனுப்புறாங்க எனக்கு. ஏன் வந்து இத ஹிந்தியில இல்ல, நீங்க இத்தனை பேர் வாக்காளர்கள் ஹிந்தி மொழி பேசுற வாக்காளர்கள் இருக்காங்க, நீங்க இது ஹிந்திலையும் போடுங்க அப்படின்னு. இது வந்து நம்ம ஃபேக்ட் செக் பண்ணணும் அப்படின்னா இது சரியா பேசுதா, இதை ட்ரெயின் பண்ணணும்னா இதுக்கு 3 மாசம் செலவழிக்கணும். இப்ப 3 மாசம் செலவு பண்ணதுனாலதான் இந்த ஆங்கிலம் சரியா வந்துட்டு இருக்கு, லிப்சிங்கோட வருது. அப்ப இது ஒரு மாசத்துல பண்ணிட முடியுமானா முடியும். சில காணொலிகள் ஹிந்திலையும் பேசி ஹிந்தி பேசுற ஹிந்தி தெரிகிற சகோதர சகோதரிகள் கிட்ட கேட்டு அது வெரிஃபை பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய தொழில்நுட்பங்கள் வந்து நம்ம கையாண்டுட்டு இருக்கோம். முக்கியமா சொன்னது அவங்க எண்ணிக்கையில அதிகமா இருக்காங்க.
10 ஃபேக் ஐடி ரெடியா வச்சுக்கோங்க. இப்பவே நான் சொல்றேன், 10 ஃபேக் ஐடி, 10 மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ். 5 மொபைல் ஃபோன் வச்சுக்கிறீங்களா ஒரு தொகுதிக்கு வச்சுக்கோங்க. 5 நம்பர் வாங்கிக்கோங்க, 5 மொபைல் ஃபோன், 10 தொகுதி கணக்குகள் எது வேணா போடுங்க, நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், எது வேணா போடுங்க. ஆனா அண்ணன் பேசுறதும் உங்களோட தொகுதியில இருக்கிற வேட்பாளரை கொண்டு போய் சேர்க்கிறதும் கருத்துக்களை பரிமாறதும் நேரலை போடுறதும் தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருங்க. தொகுதிக்குன்னு உறுதியாக 2 மொபைல் போன், 4 சிம் கார்டு வச்சுக்கோங்க. அடிச்சா அடிச்சுட்டு போறோம், ரிப்போர்ட் அடிச்சா அடிச்சுட்டு போறோம், அடுத்த கணக்கு உடனே அத்தனை மில்லியன் ஃபாலோவர்ஸ், அத்தனாயிரம் ஃபாலோவர்ஸ், இவ்வளோ மானிட்டைசேஷன், எதுவும் கவலைப்படாதீங்க. அடுத்தது ஒரே ஒரு ட்வீட் போதும், உங்களுக்கு அந்த ஃபாலோவர்ஸ் திரும்ப வந்துருவாங்க. அதனால உங்க கண்டென்ட் தான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பலமே. அதனால மொபைல் போன்ஸை வந்து அதிகமா பயன்படுத்த ஆரம்பிங்க, சரியானவற்றுக்கு பயன்படுத்துங்க, சரியான எடுத்து போடுங்க. தவறா ஒரு ரீல் கண்டென்ட் வந்து ட்ரெண்ட் ஆச்சு, அந்த ட்ரெண்ட்ல நம்மளும் போய் நம்மளோட கருத்துக்களை சொன்னா அது வந்து நம்ம கொஞ்சம் சென்சார் பண்ணி ஆகணும். எந்த ட்ரெண்டு நமக்கு இல்ல, ஒவ்வாமையா இருக்கிற விஷயங்களை வந்து பக்கத்திலே போயிடாதீங்க. அது மிகப்பெரிய ஒரு நமக்கு வர அவதூறெல்லாம் அதுக்கான பின்னணி இதுதான். நம்ம தவறான கண்டென்ட்டை டச் பண்ணவே கூடாது. இது என்னோட கோரிக்கையை நான் கேட்டுக்கிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மணிசெந்தில் அவர்கள்.